Hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புறா வர கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து கம்மியாகிட்டே இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புறாக்கள் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து சேல்ஸ் போட போகிறோம். So most full and full பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சேல்ஸுக்கான பதிவு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாருக்கெல்லாம் புறா வேணுமோ அவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தீங்க. அவங்க வந்து கண்டிப்பாக நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் என் நம்பரை போடுறேன். நீங்கள் எனக்கு வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இல்லைனா இன்ஸ்டாகிராம் இல்லைனா வாட்ஸ்அப் அதில் மெசேஜ் பண்ணுங்கள். நேராக போய்ட்டு என்னென்ன புறாலாம் சேல்ஸ் இருக்குது, ஃபேன்சி அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாதா புறா அதெல்லாம் இருக்குது. நேராக வீடியோக்குள்ளே வாங்க, போயிட்டு நான் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம்.
பூவே குஞ்சு புறாவே குங்கும பூவே குஞ்சு புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இருக்குல்ல, ஸோ கன்னியாஸ்திரி, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைப்பு வந்துச்சுல, வைப்புலேருந்து வந்தது தான். ஸோ இதோட ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா டெத் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம், அதை வந்து காப்பாற்ற முடியல, ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
அருமை.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து கன்னியாஸ்திரி, அதாவது இது வந்து மேலு, கன்னியாஸ்திரி மேலு.
தலையில ஃபீமேல்
ஸோ அடல்ட்டு தான், நல்லா அடல்ட்டு பேர் தான். உங்ககிட்ட எதுவும் ஃபீமேல் இருந்துச்சுன்னா இதை கொண்டு போய் போட்டிங்கன்னா ஒரு 1 வீக் இல்லை 2 or 3 டேஸில் ஜோடி, 2 or 3 days இல்லை 1 வீக்குள்ளே ஜோடி தந்துடும். யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பீஜான்களுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 வரும். ஸோ வந்து லோ ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலேயும் நம்மளால் வந்து லோ பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து கிளியரன்ஸ் சேல்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த புறாவெலாம் தள்ளி விட்டு வேறு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ யாருக்கும் வேணால் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கன்னியாஸ்திரி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி. ஸோ வந்து அடல்ட்டு, நல்ல பேரண்ட்லேருந்து வந்தது.
பேரண்ட்
ஸோ இதோடி ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதே கலரில் ஒன்று வாங்கி போட்டோம், அதுவும் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு கலர் ஒன்று போட்டிருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஓடி போயிடுச்சு. அது போனதுனால தான் நமக்கு பிரச்சனையே, கடைசி வரைக்கும் அது வரவே இல்லை. இதோடி வைப்லேருந்து வந்தது தான் அது, அந்த அப்புறம் காமிச்சோம்ல அது.
இது
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், அதுவும் அந்த கணக்கில் அது வந்து சேல்ஸ் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அடல்ட்டு. ஸோ ரொம்ப நாளாக தனிமையில் தான் இருக்குது. நீங்கள் ஜோடி போட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளே ஜோடி சேர்ந்துடும். ஸோ கண்டிப்பாக யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதோடைய ப்ரைஸுமே நான் சொல்லிடுறேன். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 வரும், அதாவது 700 வரும். ஸோ பாருங்கள், அந்த பாருங்கள், போது பாருங்கள், இதை பார்த்தோன்னே
ஃபீமேல் நினச்சி கூவுது.
அது ஃபீமேல் நினச்சிக்குதானா மேல் தான். சரி ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே போய்ட்டு அடுத்த புறா போய் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக போயிட்டு ஒரு ஃபேன்சி சேல்ஸ் பார்த்தாச்சு. ஸோ வந்து சாதா புறாவில் எதெல்லாம் சேல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு வந்து நான் உள்ளே போயிட்டு காமிச்சிருந்தேன். காமிச்சிட்டு புறா ஃபுல்லும் வெளியே விட்டுடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புறாவும் பறந்துட்டுருக்கு. ஸோ வந்து இதில் என்ன புறாலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அன்னைக்கில் அந்த கொண்டைக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அந்த புறா சேல்ஸ் தான். ஸோ அது ஆமாம் அது. அதுக்கப்புறம் வந்து இந்தா இருக்கலாம்.
தானே நடக்கும்.
இந்த செட்டு அந்த வருது பாருங்க.
ரைட் பண்ணு, ரைட் பண்ணு.
இந்த கொண்டைக்கு பக்கத்தில் இது சேல்ஸ். பிடிச்சிட்டான். இது சேல்ஸ் இதான். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஃபீமேலு, ஸோ இது மேலு. ஸோ இது ரெண்டுமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு சேல்ஸ் இருக்குது. தவிடாலில் இந்த ரெண்டு செட்டு சேல்ஸு. ஸோ ஓகே, பேர் கிடையாது, ஆனால் நீங்கள் தான் பேர் பண்ணிக்கிடணும்.
பேர் கிடையாது, பேர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போயிட்டு இன்னொரு செட்டு ஒன்று உண்டு.
இந்த கொண்ட இந்த ஒன்று நிற்கல காப்பி
என்ன கொண்டை? ஸோ இந்த இருக்குல்ல காப்பி, இந்த காப்பியில் கொண்ட என்ன இருக்குல்ல, இது நல்ல கலர் தான். இது ஒன்று. ஸோ இது கூட வந்து ஒரு ஒயிட் ஒன்று வரும்.
பேராது.
பேர்லாம் கிடையாது, அவங்க பேர் பண்ணிக்கிற தான். ஸோ அந்த இருக்குல்ல பெட்டிக்குள்ளே கிடக்கு பாருங்க ஒரு ஒயிட்டு, அது ஒன்று.
ரைட் பண்ண
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டு சேல்ஸ் தான். இந்த ஒயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. ஸோ இதுவும் சேல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு கொண்டை சொன்னோம்ல, இந்த நிக்கலாம் இந்த கொண்டை, இதுவும் சேல்ஸ் தான். இது ரெண்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸோ இந்த ரோமர், யாருக்கும் வேணா வாங்கிக்கலாம். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 அந்த ரேட்டு தான். ஆனால் அந்த அளவுக்குலாம் டைமிங் கொடுத்துலாம் பறக்காது. போயிட்டு திரும்பியும் என்கிட்டலாம் வராது.
பறக்காது.
நேற்று போனால் போனது தான், அதையும் சொல்லிக்கிறேன். பிறகு ரோமர் தந்தீங்க உங்ககிட்ட வந்துட்டுன்னு அது சொல்லக்கூடாது நீங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வந்து எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச புறாவாக இருக்கிறதுனால எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. சரி, இப்போதைக்கு இது மட்டும் சேல்ஸ் இருக்கு. ஸோ இது போக நான் இன்னும் ஒரு 2-3 புறாக்கள் வந்து நான் ஜோடி போடுறேன். ஜோடி போட்டுட்டு எனக்கு பிடிச்சது கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை நான் கொடுக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 புறா போட்டிருக்கேன்னா இந்த 5 புறா சேல்ஸு, கீழே ஒரு 2 புறா போட்டிருக்கேன். ஒரு 8-9 புறா கிட்ட இருக்கு. யாருக்கும் வேணா வாங்கிக்கலாம். சரி வாங்க அப்படியே செட்டை திறந்துட்டுருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா காற்று வாக்கில் அப்படியே இந்த புறாவையும் பறக்க விட்டுறலாம்.
சரி, திறந்துட்டுருவோமா புறாவை?
நல்லா பறக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு தவிடால, அது நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தது, அந்த தவிடாலும் சேர்ந்து பறக்குது. சரி அப்படியே செட்டை திறந்து விட்டுறலாம். எல்லா புறாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் பறக்குது. சம்முட்டு பறந்துட்டுருக்கு. Right okay. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் புறா விட்ருக்கேன் வெளியே. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூனை கலசல் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பூனை வந்து இப்போ அடிக்கடி நம்ம வீட்டு பக்கம் வந்து பூனை வந்துட்டு வந்துட்டு போகுது. கீழே வரைக்கும் வருது. அதாவது முஸ்கி வச்சுருக்கோம்னா அந்த இடம் வரைக்கும் வந்துட்டு அன்னைக்கு ஒரு வைப்புலேருந்து ஒரு முஸ்கி ஒன்று வந்துச்சு. அது கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கலர், நல்லா இருந்துச்சு. சேல்ஸ் போடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே அந்த முஸ்கியை காணோம். எனக்கு தெரிஞ்சு அநேகமாக பூனை தான் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கலருமே நல்ல கலரு, சூப்பராக இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் புறா நம்ம மாடியிலேருந்து கீழே அது ரெகுலராக இறை எடுக்க வரும். முஸ்கியை பார்த்துட்டு கீழே வந்து நின்றுருக்கு. ஸோ பறக்கிற புறாவையே பூனை அடிச்சுட்டு, அது நான் வீட்டில் வந்திருந்தேன், வீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி புறாவை அடிச்சுட்டு போயிட்டு அப்படின்னு. ஸோ அதுக்கு அடுத்துல இருந்து நான் வந்து ஒன்றுத்தையுமே வெளியே விட்றது கிடையாது. செட்டுக்குள்ளேயே தான் போட்டு போட்டு வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கோம், அதனால் விடுவோம், நம்ம கண் பார்வையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி விட்ருக்கோம். இதுக்கப்புறம் ஈவினிங் தான் அடையும். சரி, மிச்சத்தை இதுக்கப்புறம் ஈவினிங் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பதிவு கட்டுறதுனால சேல்ஸும் போட்டிருக்கேன். யாருக்கு சேல்ஸ் வேணுமோ அவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, வந்து வாங்கிக்கலாம். ஸோ லோக்கல்லேருந்து எடுத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. வெளியே இருந்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து எடுக்கணும். டிரான்ஸ்போர்ட் வந்து நம்மகிட்ட வந்து கிடையாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைம் வந்து கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. ஸோ புறாவை அடைக்கக்கூடிய டைம் வந்துருச்சு. ஸோ எல்லாமே வந்துட்டு எல்லா புறாவும் வந்துட்டு. ஸோ கர்ணப்புறாவுமே பார்த்தீங்கன்னா பறக்க விட்டோம் காலையில், போயிட்டு இறங்கிருச்சு. அந்த செட்டை திறந்து அப்படியே உள்ளே விட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம புறா எல்லாமே வெளியே தான் நிற்கிது. ஸோ அடையிறதுக்காண்டி தான் நம்மளும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ தான் ஒன்று ஒன்றா இறங்குது. ஸோ உள்ளே இறைய போட்டு தான் நம்ம இறக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற டைம் மட்டும் தான் நம்ம புறா விட வேண்டியதாக இருக்குது. மற்ற டைம் விட்டோன்னா பூனை வருது. ஸோ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா பூனை வந்துட்டு தான் போச்சு. புறா ஃபுல்லுமே கலசம் தான் நிற்கிது. இதனாலே நம்ம வெளியே விடுறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக கொஞ்சம் எல்லா புறாவுமே உள்ளே போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் எதுவும் உங்களுக்கு புறா பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸோ நம்ம நம்பரை வந்து கனெக்ட் நம்பரில் போடுறோம் கீழே டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கனெக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நீங்கள் வந்து நம்மளை வந்து கனெக்ட் பண்ணலாம். ஸோ அதில் நம்ம பார்த்துட்டு மெசேஜுக்கு ரீப்ளை பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருக்கு அப்படின்னா லோக்கல் கேண்டிடேட் வந்து நேரிலேயே வந்து எடுத்துக்கிடலாம். ஸோ வெளியே உள்ளவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இதை நான் அந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye friends. இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். ஸோ நமக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.